சுருக்கமான சிலுவை பாதை. அன்பின் பாதையில் வழிநடத்தும் சிலுவை பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, உமது அன்பின் ஆழத்தை நாங்கள் தியானித்தோம். எங்கள் பாவங்களுக்காக நீர் துன்புற்றதை உணர்ந்தோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் சிலுவைகளை உமது அருளால் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவும். உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையில் நாங்கள் நிலைத்திருக்க அருள் புரியும். உமது அன்பின் ஒளியில் எங்கள் பாதை ஒளிர்வதாக. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இயேசுவே, ஒருபோதும் பாவம் செய்யாத நீர் பாவிகளின் தண்டனையை ஏற்றுக்கொண்டீர். அநியாயமான தீர்ப்புகளை நீர் அமைதியுடன் ஏற்றுக்கொண்டதை நினைக்கையில் எங்கள் இதயங்கள் கனிவால் நிறைகிறது. எங்களுக்கு எதிராக செய்யப்படும் அநியாயங்களை பொறுமையுடன் ஏற்கவும், சோதனை நேரங்களில் உமது துணையை நாடவும் எங்களுக்கு வரம் அருளும். எங்கள் வாழ்வில் நேர்மை, நீதி மற்றும் உண்மையின் பாதையில் நடக்க எங்களுக்கு உதவும். அன்பு இறைவா, இந்த தவக்காலத்தில் எங்கள் இதயங்களை மாற்றி உமக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். கருணையின் இறைவனே, உலகின் பாவங்களை சுமந்த சிலுவையை நீர் ஏற்றுக்கொண்டீர். அந்த சிலுவை கனமானது, ஆனால் உமது மீட்பின் திட்டத்தில் இது ஒரு பகுதி என்பதை நீர் அறிந்திருந்தீர். எங்கள் வாழ்வின் சிலுவைகளை மரியாதையுடனும் விசுவாசத்துடனும் சுமக்க கற்றுக்கொடும். நாங்கள் எங்கள் துன்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கும் போது அவற்றை நீர் மீட்பின் கருவிகளாக மாற்றுவீர் என நம்பிக்கை கொள்கிறோம். சிலுவையின் சுமையை தாங்கிய இறைவா, எங்கள் சிலுவைகளை முறையீடின்றி ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். தயவுள்ள இயேசுவே, சிலுவையின் பாரத்தால் நீர் முதன்முறையாக கீழே விழுந்தீர். உமது மனித பலவீனம் வெளிப்பட்டது. ஆனாலும் தொடர்ந்து முன்னேறும் உறுதி உமக்குள் இருந்தது. எங்கள் வாழ்வின் விழுகைகளில் எங்களையும் நீர் புரிந்து கொள்கிறீர். தோல்விகளால், பலவீனங்களால் நாங்கள் விழும்போது எங்களை மீண்டும் எழுப்பும். உமது ஆவியின் பலத்தால் மீண்டும் எழுந்து உமது அன்பின் பாதையில் தொடர்ந்து நடக்க எங்களுக்கு அருள் தாரும். தளர்ச்சியிலும் தைரியமளிக்கும் இறைவா, எங்களுடைய வீழ்ச்சிகளிலிருந்து மீண்டு எழ எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்பின் இறைவா, உமது துன்பமிகு பயணத்தில் உமது அன்னை மரியாவை சந்தித்தீர். அவரது கண்களில் நீர்த்தேற்றுதலையும் உறுதியையும் கண்டீர். அன்னை மரியாவின் வழியாக எங்கள் வாழ்வில் அன்பின் முக்கியத்துவத்தை கற்றுக்கொள்கிறோம். எங்கள் துன்பங்களின் நேரத்தில் அன்னை மரியாவைப் போல எங்களுக்கு துணை நிற்க உறவினர்களையும் நண்பர்களையும் அனுப்பியருளும். பிறருடைய துன்பங்களில் நாங்களும் ஆறுதல் அளிக்கும் இதயத்தை பெற அருள் தாரும். துன்பத்தில் அன்னையை சந்தித்த இயேசுவே, எங்கள் வாழ்வில் உமது அன்னையின் பாதுகாப்பை உணர எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். கருணையின் இறைவனே, உமது பலவீனத்தில் சீமோன் உமக்கு உதவி செய்தார். முதலில் அவர் தயங்கினாலும் அந்த அனுபவம் அவரது வாழ்வை மாற்றியது. நாங்களும் பிறருடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். எங்கள் கரங்களை திறந்து பிறருக்கு உதவும் மனதை எங்களுக்குத் தாரும். தேவைப்படும் இடத்தில் எங்களை நிறுத்தி பிறருக்கு சீமோனைப் போல் உதவ அருள் புரியும். மனிதனின் உதவியை ஏற்ற இறைவா, பிறருக்கு உதவும் அன்பு இதயத்தை எங்களுக்குத் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிக்கா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். அன்பின் இறைவனே, வெரோனிக்கா தன் துணியால் உமது இரத்தம் மற்றும் வியர்வையால் நிறைந்த முகத்தை துடைத்தார். அவளது தைரியமும் இரக்கமும் எங்களுக்கு ஒரு முன்மாதிரி. திருமுகத்தில் உமது சாயலை காணும் கண்களை எங்களுக்கு தாரும். துன்பப்படும் ஒவ்வொருவரிலும் உமது முகத்தை காண எங்களுக்கு உதவும். எங்கள் சிறிய அன்பு செயல்கள் வாயிலாக உலகில் உமது அன்பை பிரதிபலிக்க எங்களை அனுமதியும். வெரோனிக்காவின் இரக்கத்தை பெற்ற இறைவா, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்வில் சந்திக்கும் அனைவரிலும் உம்மை காண எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். பலவீனர்களின் துணைவனே, வலி மற்றும் சோர்வால் நீர் இரண்டாம் முறையாக விழுந்தீர். எங்கள் மனித பலவீனங்களை உமது சொந்த அனுபவத்தால் நீர் அறிந்துள்ளீர். சோர்வு மற்றும் மனச்சோர்வின் நேரங்களில் உமது அருளால் எங்களை நிறைக்கும். வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் தொடர்ந்து செல்ல எங்களுக்கு வலிமையளிக்கும். உம்மில் நம்பிக்கை வைத்து மீண்டும் எழுந்து நடக்க எங்களுக்கு உதவும். மனித பலவீனம் அறிந்த இறைவா, எங்கள் சோர்வு நேரங்களில் உமது வலிமையை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். அருள்மிகு இறைவனே, உமது சொந்த வலிகளின் மத்தியிலும் எருசலேமின் பெண்களின் துயரத்தைக் கண்டு இரங்கினீர். அவர்களது கண்ணீரை உமது சொந்த வலியை விட அதிகமாக நினைத்தீர். உமது சுயநலமற்ற அன்பு எங்களுக்கு ஆழமான படிப்பினையாகும். எங்கள் துன்பங்களுக்கு அப்பால் பார்க்கும் இதயத்தை எங்களுக்குத் தாரும்.
சுயபரிதாபத்தை கடந்து பிறருடைய தேவைகளை உணரும் உள்ளத்தை எங்களுக்கு தாரும். கருணை நிறைந்த இறைவா, எங்களைச் சுற்றியுள்ளவர்களின் தேவைகளை காணும் கண்களை எங்களுக்கு தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். உறுதியின் இறைவனே, கல்வாரி மலையை அடைவதற்கு முன் நீர் மூன்றாம் முறையாக விழுந்தீர். பெருத்த வலியிலும் உமது தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றும் உறுதி உமக்குள் இருந்தது. நாங்கள் மீண்டும் மீண்டும் விழும்போது உமது தூய ஆவியின் துணையால் எங்களை தூக்கி நிறுத்தும். முற்றிலும் சோர்வடையும் நேரங்களில் எங்கள் பலவீனத்தில் உமது வல்லமை வெளிப்படும் என்ற நம்பிக்கையை எங்களுக்குத் தாரும். எங்கள் பலவீனத்தில் ஊக்கம் அளிக்கும் இறைவா, உமது தூய ஆவியின் பலத்தால் எங்களை நிரப்பும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். புனிதமான இறைவனே, உமது ஆடைகள் கழற்றப்பட்டு நீர் பொது இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டீர். மற்றவர்களின் பார்வைக்கு காட்டப்பட்ட உமது காயங்கள் உமது அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்தின. எங்கள் மனித கண்ணியம் பறிக்கப்படும் வேளைகளில் உமது அருகாமையை உணர்த்தும். மற்றவர்களின் தனித்துவத்தையும் கண்ணியத்தையும் மதிக்கும் இதயத்தை எங்களுக்கு அளிக்கும். கண்ணியத்தை இழந்த இறைவா, எங்கள் சக மனிதர்களின் மதிப்பை நீர் காண எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அன்பின் இறைவனே, கடும் வலியுடன் உமது கைகளும் கால்களும் சிலுவையில் ஆணிகளால் அறையப்பட்டன. உமது உடல் முழுவதும் வலியால் துடித்தது. ஆனாலும் நீர் எங்களுக்காக அந்த வலியை ஏற்றுக்கொண்டீர். உமது காயப்பட்ட கைகளால் எங்களை ஆசீர்வதிக்கும்.
நாங்கள் பிறருக்கு செய்யும் காயங்களை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் மனதை எங்களுக்கு தாரும். எங்கள் பாவங்களை அகட்டி வலியின் வழியாக மீட்புக்கு எங்களை அழைக்கும் உமது பெரும் அன்புக்கு நன்றி. சிலுவையால் துன்புற்ற இறைவா, உமது காயங்களால் நாங்கள் குணமடைய அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். மீட்பின் இறைவனே, தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கூறி நீர் இறுதி மூச்சை விட்டீர். உமது தியாக அன்பு மனிதகுலத்திற்கு மீட்பைக் கொண்டு வந்தது. சிலுவையின் மீது உமது மரணத்தில் பாவத்தையும் மரணத்தையும் வென்றீர். நாங்கள் உமது மரணத்தை எங்கள் இதயங்களில் ஆழமாக தியானிக்க அருள் புரியும். பழைய பாவ வாழ்விற்கு மரித்து உமது அருளால் புதிய வாழ்வு பெற எங்களுக்கு உதவும். எங்களுக்காக உயிர் நீத்த இறைவா, எங்கள் வாழ்வை உமக்கு முழுவதுமாக அர்ப்பணிக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இரக்கத்தின் இறைவனே, உமது உயிரற்ற உடல் அன்னை மரியாவின் மடியில் வைக்கப்பட்டது. மகனின் இறந்த உடலை தாங்கிய தாயின் துயரத்திற்கு அளவில்லை. துயரத்தின் அன்னை மரியாவின் வழியாக நீர் எங்களுக்கும் தாயாக அவரை தந்தீர். எங்கள் துயரங்களிலும் இழப்புகளிலும் அன்னை மரியாவின் அன்பும் பாதுகாப்பும் எங்களை சூழ்ந்திருக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். இறந்த நிலையில் அன்னையின் மடியில் தாங்கப்பட்ட இறைவா, எங்கள் துயரத்தில் அன்னை மரியாவின் பரிந்துரையை எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். நம்பிக்கையின் இறைவனே, நீர் கல்லறையில் வைக்கப்பட்டீர். ஆனால் அந்த கல்லறை உமது இறுதி முடிவல்ல. மரணத்தின் இருளில் உயிர்த்தெழுதலின் ஒளி காத்திருந்தது.
நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளிலும் உமது வல்லமை வெளிப்படும் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்வில் இருள் சூழ்ந்த நேரங்களில் மரணத்தையும் வென்ற உமது உயிர்த்தெழுதலின் வெளிச்சம் எங்கள் பாதையை ஒளிரச் செய்ய அருள் புரியும். மரணத்தை வென்ற இறைவா, உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை எங்கள் இதயங்களில் வளர்க்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. ஆண்டவரே இயேசுவே, உமது சிலுவை பாதையில் நாங்கள் உம்மோடு நடந்து வந்தோம். உமது துன்பங்களை தியானித்தோம். எங்கள் பாவங்களுக்காக நீர் துன்புற்றதை உணர்ந்தோம். உமது அன்பை எங்கள் வாழ்வில் பிரதிபலிக்க எங்களுக்கு அருள் தாரும். காயப்பட்ட இயேசுவே, உமது தியாக அன்பிற்காக நன்றி. எங்கள் வாழ்வில் உமது பிரசன்னத்தை உணர்த்தி அன்பின் பாதையில் வழிநடத்தும். நாங்கள் எங்கள் சிலுவைகளை தினமும் சுமந்து உம்மை பின்பற்றி உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சியை அடைய உதவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.